Hi friends, Uttar Pradesh மாநிலத்தில் உள்ள லக்னோ ஆஷியானா பகுதியில் வசித்து வரும் 40 வயது பெண்மணி தனது கணவரின் மீது காவல் நிலையத்தில் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்துள்ளார். அந்த புகாரில் கணவர் தன்னை வேறொரு நபர்களுடன் பாலியல் ரீதியான உறவு வைத்துக் கொள்ள வற்புறுத்தி அடித்து துன்புறுத்தி வருவதாகவும் தனது அந்தரங்க புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் வெளியிடுவேன் என மிரட்டுவதாகவும் கூறியுள்ளார். பெண்மணி அளித்துள்ள புகாரில், கடந்த 2008ஆம் ஆண்டு எனக்கு திருமணம் நடைபெற்று முடிந்தது. திருமணம் முடிந்த நாட்களில் இருந்து கணவர் என்னிடம் எப்போதும் கடுமையான முறையிலேயே நடந்து கொள்வார். எங்களுக்கு திருமணத்திற்கு பின் பெண் குழந்தை ஒன்றும் பிறந்த நிலையில் அதற்காகவும் என்னை துன்புறுத்தி வந்தார். தற்போது அவர் வரதட்சணை கேட்டு கடந்த சில மாதங்களாக தொல்லை செய்து வந்தார். இதனிடையே நான் ஒரு நாள் உறங்கும் போது என் அந்தரங்க பாகங்களை அரைக்குறை நிர்வாணமாக புகைப்படம் எடுத்து வைத்துக் கொண்டுள்ளார். இதனை அவரின் நண்பர்களுக்கு அனுப்பி வைத்துள்ளார். ஒரு நாள் நள்ளிரவில் அவர் பெண் ஒருவருடன் பேசிக்கொண்டு இருந்தார். இதன் வாயிலாக அவர் ஏதோ திட்டமிடுகிறார் என எண்ணினேன். இறுதியில் அவரின் நண்பர்களுடன் மனைவியை மாற்றும் கும்பல் போல செயல்பட்டு என்னை வேறொருவருடன் உறவு கொள்ள வற்புறுத்துகிறார். அவரின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த புகாரை ஏற்றுக்கொண்டுள்ள அதிகாரிகள் தற்போது பெண்ணின் கணவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.